ஹாய் மக்களே, வரதட்சணை இல்லா சட்டம் நம்ம தமிழ்நாட்டில் வருமா? எவனும் வரதட்சணை கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. அப்படி ஒரு சட்டம் வரணும். வந்தால் தான் அந்த கொலைகள்லாம் குறையும். வரதட்சணை வன்கொடுமை, 60 நாளில் சாவுறது, 2 நாளில் சாவுறது. இப்போ இந்த ஜூன் மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட 4 பேர் இறந்துருக்காங்க வரதட்சணையினால். 1 பவுன் குறைவா போட்டிருக்காங்க 5 பவுனுக்கு, 500 பவுனுக்கு 300 பவுன் தான் போட்டிருக்காங்க. பணம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டாலும் பிரச்சனை. ஸோ அதுக்கு வரதட்சணையே இருக்கக்கூடாது. வரதட்சணை இல்லா ஒரு சட்டம் வரணும். அப்போ தான் அந்த பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அந்த பேச்சே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து தமிழ்நாடு அரசு இயற்றினா நல்லாயிருக்கும். இப்போ நல்லபடியாக ஆட்சி நடந்துகிட்ருக்க விஎம்கேலேருந்து நல்ல ஒரு சட்டம் வெளியே வரும்னு எதிர்பார்க்குறோம். இந்த சட்டங்களை தீட்டுவதற்கு அதற்கான வழிமுறைகளையும் மனுக்களையும் தாக்கல் செய்து ஒரு அறிக்கையை வெளியிடுமாறு அன்போடு ஸ்டாலின் ஐயாவுக்கு கேட்டுக்கொள்கிறேன். படிப்பறிவு இருந்தும் இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கு. மாப்பிள்ளை வீட்லேயும் படிச்சிருக்காங்க, பொண்ணு வீட்லேயும் படிச்சிருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வன்கொடுமை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது யார் மேலே தப்பு? பெற்றோர் மேலே தப்பா, பிள்ளைங்க மேலே தப்பா, எது மேலே தப்பு தெரியலை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. என்ன மக்களே, உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். வரதட்சணை வன்கொடுமை சட்டம் இயற்றப்பட வேண்டும். வரதட்சணை இல்லா சமுதாயம் உருவாக வேண்டும்.